கொண்டு போயினோம் கூரை முறையில் கொடுக்கறதுக்கு.
ஆயிரம் ஆயிரம் நூறு ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி இருநூறு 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 நூறு ரெண்டாயிரத்தி இருநூறு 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 இருநூறு.
எங்கேருந்து பாருங்க நீங்கள்?
கிளிநொச்சி தம்பி, கிளிநொச்சியில இருந்து வா.
கிளிநொச்சியிலேருந்து இங்கே வாரீங்களா? ஆமாம், இங்கே வாங்க. கிளிநொச்சியிலேருந்து அண்ணா மீன்கள் வந்து கூரை முறையில் இப்போ எவ்வளோக்கு வாங்கினீங்க
இவ்வளவு எண்ணூறுரூவா போகுது ஒரு கிலோ.
ஐயா? இப்போ எவ்வளோ ஐயா கிலோவுக்கு போகுது மீன் வேட்டை?
கிலோக்கு நூறு.
கிலோவுக்கு நூறுரூவா. எங்கேருந்து வந்துக்கிறீங்க?
நான் கொடியாம்.
கொடிகாம். கொடிகாமத்துலேருந்து இங்கே வாரீங்களா?
ரெண்டாயிரத்தி முந்நூறு.
ரெண்டாயிரத்தி முந்நூறு அவ்வளோ மீன். அதிகாலையில் அவ்வளோ அழகாக இருக்குது இந்த இயற்கை காட்சியோட கடல். ஹாய், ஹலோ, வணக்கம். மற்றும் ஒரு காணொலி வாயிலாக அணைஞ்சிருக்கிறோம். நாங்கள் இன்றைக்கு நிற்கிற பின்னுக்கு பாருங்க, சாவல்காடு மீன் துறைமுகத்தில் நிற்கிறோம். அதாவது மீன்கள் எல்லாமே பிடித்து கொண்டு வந்து கூரல் முறையில் வந்து விற்பாங்க. அதிகமாக இந்த இடத்துக்கு மக்கள் அதிகமாக வாரத்துக்கான காரணம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ இந்த இடங்கள்லாம் இருந்து அதிகமான இடங்களுக்கு வந்து மீன்களை கொண்டு போவாங்க. இப்போ யாழ்ப்பாணத்துக்காக இருக்கட்டும், மற்றது அங்கே கொக்குவிலாக இருக்கட்டும், நிறைய இடங்களுக்கு இங்கிருந்து தான் மீன்களை வந்து கூரல் முறையில் வந்து வியாபாரி பேர் வாங்கி கொண்டு அங்கே போய் கிலோ கணக்கில் விற்கிறதா நீங்கள் பார்க்கக்கூடிய மயக்கம். அதான் அதனால் நிறைய பேர் வந்து இந்த சாவக்காடு துறைமுகத்துக்கே வந்துடுவாங்க. ஏன்னா நாங்கள் வந்து குறைந்த விலையில் நிறைய மீன்களை வந்து வாங்கலாம். அதனால் இப்போ கூரை முறையில் வாங்கிக்கல அதிகமான மீன்கள் எங்களுக்கு கிடைக்கும், எங்களுக்கு லாபமாகவும் இருக்கும். அதனால் நான் இன்றைக்கு நிறைய நாளுக்கு அப்புறமா இந்த மீன் சம்மந்தமான வீடியோக்கள் வந்து போடலாம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு இன்றைக்கு நானும் மீன் வாங்கத்தான் வந்திருக்கிறேன். ஸோ அதே மாதிரி ஒரு வீடியோ பதிவாக எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த காணொலி. யாரோ எங்களோட சேனலுக்கு வந்து புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். இன்றைக்கு இங்கே அந்த மீன்கள் எல்லாமே என்ன விலை விற்கிது, கடல் உணவுகள் வந்து என்னென்ன விலைகளில் விற்கிறாங்க, இந்த கூரை முறையில் எவ்வளோ பேர் வந்து மீன்களை வந்து வாங்கி கொண்டு போகிறாங்கன்ற மாதிரியாக நிறைய விடயங்களை வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கு அதிகாலை இப்போ ஏழு ஏழரை ஆகுது. பாருங்கள், நிறைய வியாபாரி மேர் வந்து வந்திருக்கணும். அந்த அளவுக்கு சனத்தை பாருங்கள், எவ்வளோ பைக் வாகனங்கள் வெளியில் வியாபாரி மேர் எவ்வளோ பேர் நிற்கிறாங்கன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த பகுதி எல்லாமே முழுக்க வாகனங்களால் நிரம்பி வளைஞ்சிருக்குது. இன்றைக்கு அதிகமாகவே இல்லை பாருங்க, அண்ணா மீன்கள் எல்லாமே வந்து பயங்கர போயிடும். எங்கேருந்து வந்துக்கிறீங்க?
நான் கொடியாம்.
கொடிகாம். கொடிகாமத்துலேருந்து இங்கே வாரீங்களா?
ம்.
ஏ அங்கே வாங்கலா?
அங்கே இல்லை, இங்கே கடற்கரை இங்கே.
இப்போ இங்கே தான் எல்லாம் எடுத்துன்னு போகிறேன் என்ன?
ம்.
இப்போ இந்த சாவக்கட்டு தான் அதிகமாக எல்லாம் நம்ம நிறைய இடங்கள் எடுத்துன்னு போகிறேன் என்ன?
இங்கே நிறைய மீன் வருமாண்ணே.
நிறைய மீன் வருமே என்ன? இங்கே தான் கொக்குவில் மற்ற பக்கங்களுக்கெல்லாம் இங்கே என்ன இங்கேண்ணா இங்கே தான் போவேன் என்ன?
எல்லா இடம் ஃபுல்லாக யாழ்ப்பாணத்தில் ஃபுல்லாக இங்கே தான் போகும்.
சரியாண்ணா, ஓகே ஓகே. அண்ணா வந்து கொடிகாமத்து போகிறார். கொடிகாம மீன் சந்தையில் மீன்கள் பாருங்க. அங்கே வந்து இங்கே பாருங்க, இவ்வளோ வியாபாரி மாதிரி நிற்கிறோம்னு பாருங்க. இங்கே என்ன அதிகமான இடங்களுக்கு கொடிகாமம், கள்ளியங்காடு, கொக்குவில் பகுதிகளுக்கெல்லாம் இங்கே இருந்தால் மீன் போகும். இங்கே பாருங்க, இதுல அந்த அண்ணன் மீன் வாங்கிட்டு போறாரு.
கொட்டிட்டு தானே கூட.
ஆ, எங்கேருந்து பாருங்க நீங்கள்?
கிளிநொச்சி தம்பி, கிளிநொச்சியில இருந்து வா.
கிளிநொச்சியில இருந்து இங்கே வரீங்களா? ஆமா, இங்கே வர கிளிநொச்சியில இருந்து அண்ணா மீன் வந்து கூரை முறை இப்போ எவ்வளோக்கு வாங்கினீங்க?
இவ்வளவு எண்ணூறுரூவா போகுது ஒரு கிலோ.
ஒரு கிலோ எண்ணூறுரூவா.
நான் மட்டும் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபா.
ஆ ஆ ஓகே. இப்போ கூரை முறையில் வாங்க உங்களுக்கு லாபம் என்ன?
ஓ.
ரைட் ரைட் ரைட். இங்கே பாருங்க, நிறைய வியாபாரி மாதிரி வந்து மீன்களை வாங்கி கொண்டு போய் கொண்டு அந்த அண்ணன் வேலை கூடைக்கெல்லாம் மார்னிங் வந்து கொட்டி கொண்டிருக்கிறார். இங்கே பாருங்க, இந்த அண்ணா வாங்கிட்டு போறாரு பாருங்க. நிறைய பேர் வந்து இங்கே தான் வாங்குறது, இங்கே தான் அதிகமானங்க. இவ்வளோ வியாபாரிமாக நிற்கிறோம்னு பாருங்க. அதிகாலையிலே வந்துட்டாங்க. இப்போ நான் ஏழு மணி ஆகுது நான் வந்த டைம். பாருங்க, இப்போ கூரை முறையில் எப்படி வாங்குறாங்கன்னு காட்டுறேன். அப்பா, ரெண்டாயிரத்தி முந்நூறு அவ்வளோ மீன்? ரெண்டாயிரத்தி நானூறு.
ரெண்டாயிரத்தி நானூறு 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 ரெண்டாயிரத்தி நானூறு. அனுமதி இல்லாம என்ன நடக்கிறது? ரெண்டாயிரத்தி நானூறு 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 ஐநூறு ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு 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 ரெண்டாயிரத்தி ஐநூறு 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 ரெண்டாயிரத்தி ஐநூறு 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 ரெண்டாயிரத்தி
ரெண்டாயிரத்தி அஞ்சூறு. நல்ல பெரிய மீசியா கிடக்கு. மீசி ஐயா. ஆ, ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவாய்க்கு ரெண்டாயிரத்தி அஞ்சூறுக்கு முடிஞ்சிருக்கு பாருங்க மீன்.
ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரொக்கம்.
அடுத்த ஏழு நேரம் கூடுங்க. பாருங்க, இவ்வளோ பேர் வந்திருக்காங்க மீன் வாங்குறதுக்காண்டி. அப்பா,
ஐநூறு ஐநூறு அறுநூறு ரெண்டாயிரம் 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 ரெண்டாயிரத்தி நூறு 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 ரெண்டாயிரத்தி இருநூறு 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 ரெண்டாயிரத்தி இருநூறு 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 முன்னூறு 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 ரெண்டாயிரத்தி முன்னூறு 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 நானூறு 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 ரெண்டாயிரத்தி நானூறு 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 ரெண்டாயிரத்தி நானூறு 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 என்ன போரு?
இவ்வளோ மீனும் ரெண்டாயிரம் ரூபாய். ரெண்டாயிரத்தி நூறு. ரெண்டாயிரத்தி நானூறு.
ரெண்டாயிரத்தி நானூறு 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 நானூறு
ரெண்டாயிரத்தி நானூறு. ரெண்டாயிரம் சொல்லி ரெண்டாயிரத்தி நானூறுக்கு கூரை முறையில் போயிருக்கு. இங்காலையும் பார்ப்போம், நல்லா என்னமே கொடுக்குறாங்க சொல்லி.
என்னன்னு கணவாய் பாருங்க, கிலோ ரெண்டாயிரத்தி ஐம்பது. அண்ணா கிலோவா? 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 ஒரு கிலோ ரெண்டாயிரத்தி ஐம்பது ரூபா. ஆ, அவ்வளோ கணவாயும் இப்போ ஏலத்தில் போகுது.
கிலோ ரெண்டாயிரத்தி ஐம்பது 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 நூறு நூறு ராஜுவானே ரெண்டாயிரத்தி நூறு நூறு நூறு
ரெண்டாயிரத்தி நூறுரூவா கணவாய். ரெண்டாயிரத்தி நூறுரூவாய்க்கு போயிருக்குது இவ்வளோ கணவாய்.
நான் அடைக்கிற கடமை
அண்ணா இவ்வளோ எத்தனை கிலோ?
இதான வருமானம் முப்பது நாற்பதுல வரும்.
முப்பது நாற்பது கிலோ வரும். ஓகே, thanks அண்ணா. ஓகே, நாங்கள் இப்போ கடற்கரை பகுதிக்கு வந்துட்டோம். இப்போ மீன்கள் எல்லாமே கொண்டு வந்தவன் இருக்காங்க. இறக்க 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 கூறல் முறையில் வந்து மீன்களை கொடுத்து கொண்டே இருக்காங்க. அள்ளி அள்ளி பாருங்க, எவ்வளோ பேருன்னு பாருங்க. இங்க பாருங்க, மீன்களை வந்து அள்ளி அள்ளி இடத்துல கொடுத்து கொண்டே இருக்காங்க. இதில் அண்ணாக்கள்லாம் மீன்கள்லாம் எடுத்துட்டாங்க, எடுத்து கழுவிட்டாங்க. இப்போ மிச்சம் மிஞ்ச ஆளாக நடக்குது. இப்போ எல்லாமே எடுத்துட்டு கழுவிட்டாங்க நினைக்கிறேன். இங்கே பாருங்க, அதிகாலையில் அவ்வளோ அழகாக இருக்குது இந்த இயற்கை காட்சியோட கடல் பரப்பு, பண்ணை கடற்பரப்பு. உங்களை பார்த்துனாங்களே. இப்போ இங்கால பகுதியிலையும் ரெண்டு பகுதியாக இருக்குது. இங்காலையும் வந்து இப்போ மீன்கள் எல்லாமே கொண்டு வந்து ஏலத்துக்கு விடுறதுக்காண்டி, கூரை முறையில் விடுறதுக்காண்டி ஏற்றி அள்ளி கொண்டிருக்கிறாங்க.
என்ன சுங்கல்?
இல்லை பாருங்க, மீன் எல்லாமே கொண்டு வந்து. என்ன மீன் அண்ணா இது? சுங்கனியா? சுங்கன். ஆ, இதா குத்துறது. ஆ, கிடைக்கும். ஆ, இந்த மீன் தானே ஃபுல்லாக இதில் வந்திருக்கு. நீங்கள் பிடிச்சிருக்கீங்க என்ன?
இது விலையும் இல்லையா குத்தினா கிடக்கும் என்ன?
உங்கள முகங்களை வீடியோ எடுத்து உங்களை முகங்களை வீடியோ எடுத்து செ- செல்லுபடியாக.
உங்களோட எடுக்குது, நான் மீன் எடுக்கு. வேணாம் வேணாம் வேணாம். அண்ணாக்களை மீனெல்லாம் கொண்டு போயினோம் கூரை முறையில் கொடுக்குறதுக்கு. பாருங்க, ஒன்று மீன் மீனாக கொண்டு போயினோம் கூரையில் கொடுக்குறதுக்காண்டி. தள்ளி போய் பார்ப்போம். பாருங்க, கூடையில் அள்ளி அள்ளி கொட்டி கொண்டிருக்காங்க. கொட்டி கொட்டி ஒவ்வொரு கூட கூட கூடையாக அப்படியே கொண்டு கூரை முறையில் கொடுக்குறாங்க.
இது பாருங்க பாருங்க, தொடர்ந்து வள்ளங்களில் வந்து கொண்டிருக்கிறேன் பாருங்க. அண்ணா வெளிச்சு வெளிச்சு வந்து கொண்டிருக்கிறார். என்ன மாமா மீன் வேணா வந்தீங்களா?
என்னடி?
மீன் வேண்டவா?
வாங்க.
எங்க இருந்து வரீர்கள்?
ஆ, அங்கிட்ட.
சரியா.
அது தம்பி எனக்கு தெரியுமே தம்பி, கொஞ்சம் மீன்.
ஆ ஓகே.
தீவண்ணே வேண்டாம், இவரே படுங்க, போடுறவரே படுங்க.
நல் நல்ல மீன் கிடக்கா,
அண்ணன் வடிவா நல்ல வடிவா மீன் அள்ளி நல்ல வடிவா மீன் அள்ளி போட்டு நிற்க அதை தான் எடுக்கிறேன்.
போட்டு கோணம் எல்லா பில்லுக்கு இவ்வளவு மீனுக்கு பேர்.
நல்ல மீன் கிடக்க போலாம்.
ஓகே, அதில் மீன்கள் எல்லாமே கொண்டு வந்து இறக்கி கொண்டு இருக்கிறாங்க. அதில் வீடியோ எடுக்க அண்ணாக்கள் வந்து கோவப்பட்டாங்க. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த ஒரு மீன் ஒன்று பிடிச்சி கொண்டு வந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னு தெரிஞ்சுக்கும், அந்த மீன் வந்து குத்துமா, அந்த மீன் வந்து குத்துமாம். அதில் அந்த குத்தினா கொஞ்சம் கடுக்கும். அந்த கோவத்தில் சொன்னாங்க கொஞ்சம் வீடியோ எடுக்க வேணாம். பிறகு சொன்னாங்க ஓகே தம்பி எடுங்க பிரச்சனை இல்லைன்னு சொல்லி சொன்னாங்க மற்றவங்க. ஓகே, அப்படி அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் அவ்வளோ இந்த இவர் போ அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் இந்த மீன்கள் எல்லாமே பிடிச்சி கொண்டு வந்து விற்கிறாங்க. உண்மையிலேயே ஆயிரத்தி இருநூறு இவ்வளோ மீன், ஆயிரத்தி அறுநூறுவா போட்டுருக்காங்க. ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி அறுநூறுவாய்க்கு இவ்வளோ மீனும் வந்து இப்போ ஒரு வியாபாரி எடுத்திருக்கார்.
ரெண்டாயிரம் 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 ஒரு வியாபாரி ரெண்டாயிரம் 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 எழுத்தாளர் ரெண்டாயிரம் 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 ரெண்டாயிரம்.
ஒரு கிலோ கிலோ ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா.
ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது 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 ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது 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 ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது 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 ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது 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 ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது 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 கிலோ விட போறேன். ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது.
ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா. இங்கால வந்து மீன் விற்கிற இடம். அங்கால வந்து கூறல் முறையில் வாங்குறது. இங்கால வந்து மீன்கள் வந்து விற்கிற இடம். அண்ணா எவ்வளோ அண்ணா பாறை மீன்
அப்படி எடுக்க போறீங்க?
எவ்வளோ கிலோ?
கிலோ எழுநூறுவா போடலாம்.
கிலோ எழுநூறுவா. பாருங்க, பாறை மீன் வந்து கிலோ எழுநூறுவாயா. பாருங்க, நண்டு எவ்வளோ? நண்டு அண்ணா நண்டு எவ்வளோ கிலோ?
கிலோ அஞ்சூறு.
கிலோ கிலோ அஞ்சூறுரூவா. கிலோ அஞ்சூறுரூவா. மலிஞ்சு பரவாயில்ல, மலிவாக தான் இருக்குது நண்டு. கிலோ அஞ்சூறுவாயா நண்டு. பாறை எழுநூறுவா, நண்டு அஞ்சூறுரூவா கிலோ. இங்கால குட்டி குட்டியாக சின்ன சின்னதாக வியாபாரிகள் வந்து வாங்கி அதை அப்படியே இங்கால வச்சு வைக்கிறாங்க. ஆனால் இந்த இது எத்தனை கிலோ இருக்கும் இது பாறை? எத்தனை கிலோ இருக்கும் இது? எவ்வளோ? மூன்றரை கிலோ கிட்ட இருக்கும். இப்படி எவ்வளோ வரும்? மூவாயிரம் ரூபா. பாருங்க, இந்த பெரிய கிட்டத்தட்ட மூணு கிலோ வரும். இது வந்து பெரிய பெரிய மீன் வந்து மூவாயிரம் ரூபாய். பாருங்க, அப்படியே அடுக்கி விட்டு கிடக்கு. புழுக்கவே நண்டு மண்ணா மீன் வந்து நிறைய எடுத்து வைக்கிறார். இங்கே பாருங்க, எவ்வளோ ஐயா மீன்?
ஒரு மீன் மூவாயிரம்.
இவ்வளோ ஆறு மீனுமா? ஆறு மீன் மூவாயிரம் ரூபா. ஆ சரி சரி சரி. இந்த மீன் எவ்வளோ? இது காயல் மீன் இல்லை? காயல் மீன் எவ்வளோ இது கிலோ? ரெண்டாயிரம் ரூபா கிலோ. அப்படியே புழுக்கா ரெண்டுமா? ரெண்டு ஒரு மீன் ரெண்டாயிரம் ரூபா. பாருங்க, இந்த ஒரு மீன் காயல் மீன் வந்து ஒரு மீன் ரெண்டாயிரம் ரூபா. முழுக்க இங்கால ஃபுல்லாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வாங்கி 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 அப்படியே விற்கிறாங்க. வெளியில் இது ஐயா எல்லாம் மீன் உடைச்சி மீன் வெட்டி கொடுக்குறார்கள். ஐயா இப்போ எவ்வளோ ஐயா கிலோவுக்கு போகுது மீன் வெட்டை?
கிலோவுக்கு நூறு.
கிலோவுக்கு நூறுரூவா. ஆ இப்போ நண்டு நண்டுனாலும் சரி எல்லாம் கொண்டு வரலாம், அப்படித்தானா? ஆ இறாலு கனவே கூட அது கொஞ்சம் மீனா கடை கூட என்ன?
இறாலுக்கு கணவாய்க்கு கூட.
ஆ ரைட் ரைட்டு. எவ்வளோ காலமாக செய்கிறீங்க தொழில்?
நான் ஒரு அஞ்சு வருஷமாக செய்கிறேன்.
ஆ அஞ்சாறு வருஷமாக செய்கிறீங்க. சரி சரி ஓகே ஐயா. பாருங்க, ஒடிய காத்தாலே தொழிலுக்கு வந்துட்டேன். இங்கால ஐயாக்கள் வந்து மீன் வெட்டி கொண்டிருக்கிறேன். நாங்கள் படிய காதலே மீனெல்லாம் வந்து வெட்டி கொண்டிருக்கிறேன். ஐயா சுறா வெட்டுற. எவ்வளோ ஐயா கிலோவுக்கு வெட்ட? நூறுரூவா. எல்லாரும் ஒரே விலை அனுப்ப. ஓகே.
ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு, நூறு நூறு நூறு, ஆயிரத்தி நூறு, நூறு நூறு நூறு, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு,
எவ்வளோ? ஆயிரத்தி நூறுரூவாயா? எவ்வளோ? ஆயிரத்தி நூறுரூவா. ஆ
ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு ஒரு விக்க ஆயிரம் இருநூறு இருக்குதா? இருநூறு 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 இருநூறு, ஆயிரத்தி இருநூறு, முந்நூறு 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 முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறு நாளைக்கு ஆயிரத்தி முந்நூறு, அஞ்சூறு அஞ்சூறு, ஆயிரத்தி அஞ்சூறு, ஆயிரத்தி அஞ்சூறு, ஆயிரத்தி அஞ்சூறு, கேள்வி இல்லையா?
அதில் இருநூறுவா கழிக்கிறோம்.
ஆயிரத்தி அஞ்சூறு, அஞ்சூறு ரூபா, ஆயிரத்தி நூறு நாளைக்கு ஆயிரத்தி அஞ்சூறு
ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு.
எவ்வளோ? எவ்வளோ? ஆயிரத்தி அஞ்சூறுரூவா கொடுத்துரு இப்போ.
ஓ கொடுத்தாங்க, நூறு நாளைக்கு.
ஆ சரி சரி.
ஓகே, நாங்கள் வலிக்கிறோம்.